கோலிவுட்டே உதயநிதி கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. பகீர் கிளப்பும் மன்சூர் அலிகான். ஆக்டர் மன்சூர் அலிகான் அடுத்தடுத்து முன்னணி நடிகர்களோட சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கார். போன வருஷம் ரிலீஸ் ஆன லியோ படத்துல முக்கியமான ஒரு ரோல்ல நடிச்சிருந்தார். இதுக்கிடையில அவரோட ஆக்டிங்ல போன வருஷம் லாஸ்ட்ல ரிலீஸ் ஆன சரக்கு படம் அதிகமான கவனத்தை பெறாம போச்சு. இந்த படத்துக்காக 4 கோடி ரூபாய் செலவழிச்சதாகவும், ஆனா போதின தியேட்டர்ஸ் கிடைக்காதனால இந்த படத்தை மக்கள் கிட்ட சரியா கொண்டு போக முடியல அப்படின்னு அவர் தன்னோட ஆதங்கங்களை வெளிப்படுத்தியிருந்தார். உதயநிதியோட கைகள்ல தமிழ் சினிமா இருக்கிறதாவும் பாத்துக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். நடிகர் சங்கம், ப்ரொடக்ஷன் கவுன்சில்னு எல்லாமே அவர் கட்டுப்பாட்டுல இருக்கிறதாவும் ஒரு வேதனை தெரிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாம தன்னோட கட்சி சார்பில் சில இடங்கள்ல போட்டியிட இருக்கிறதாவும், கூட்டணிக்காக அடுத்தடுத்து காக்கா, கழுகு, எலி மாதிரியான பல தூதுக்களை விட்டிருக்கிறதாவும் அவர் தன்னோட பேட்டியில குறிப்பிட்டிருக்கார். அவர் ஆரணியில போட்டியிட இருக்கிறதாவும் சொல்லியிருக்கார். ஆக்டர் மன்சூர் அலிகான் பல வருஷமா பல முன்னணி நடிகர்களோட சேர்ந்து வில்லனாவும் கேரக்டர் ரோலையும் நடிச்சிருக்கார். அவர் நினைக்கிற விஷயங்களை கட் அண்ட் ரைட்டா வெளிப்படையா பேசுற குணமுடைய இருக்க மன்சூர் அலிகான் ரீசெண்டா சில விவகாரங்கள்ல வெளிப்படையா பேசி அது மூலமா பல சர்ச்சைகள்ல சிக்கிட்டு இருக்கார். சில வழக்குகள்லையும் அவர் சிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. போன வருஷம் அவரோட நடிப்புல ரிலீஸ் ஆன லியோ படம் அவருக்கு நல்ல ரெஸ்பான்ஸை வாங்கி கொடுத்திருந்துச்சு. இதுக்கிடையில அவரோட நடிப்புல ரிலீஸ் ஆன சரக்கு படம் வந்த வேகத்துல அப்படியே ஓடிருச்சு. இதுக்கிடையில தான் இன்னைக்கு அவர் கொடுத்திருக்க பேட்டியில தமிழ் சினிமா உதயநிதி கைகள்ல இருக்கிறதா குற்றம் சாட்டியிருக்கார். இயக்குனர் சங்கம், ப்ரொடக்ஷன் யூனிட்னு எல்லாமே அவர் கட்டுப்பாட்டுல இருக்கிறதா ஒரு வேதனையா சொல்லியிருக்கார். இதனால தன்னோட சரக்கு படம் அதிகமான தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்ண முடியாம தான் பல சிக்கல்கள்ல சிக்கியிருக்கிறதா அவர் சொல்லியிருக்கார். உதயநிதியை மீட் பண்ணி இதை பத்தி பேச அவர் ட்ரை பண்ணதாகவும், ஆனா தன்னுடைய முயற்சி பலிக்கல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அடுத்ததா எலெக்ஷனுக்காக அவர் செயல்பட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கார். தன்னோட சரக்கு படத்துக்காக 4 கோடி ரூபாய் அவர் செலவு பண்ணியிருக்கிறதாவும், உதயநிதியால தனக்கு 4 கோடி ரூபாய் நஷ்டம் அப்படின்னு அவர் கம்ப்ளைண்ட் வச்சிருக்கார். அடுத்ததா தேர்தலுக்காக தன்னோட கவனம் திரும்பி இருக்கிறதாவும், முன்னணி கட்சிகளோட கூட்டணி அமைக்கிற வகையில புறா விடுத்தூது, காகம் விடுத்தூது, எலி விடுத்தூது அப்படின்னு எல்லாத்தையுமே மேற்கொண்டிருக்கிறதாவும், எருமையை மட்டும் விட்டுட்டதாவும் அவர் தனக்கு ஏரிய ஸ்டைல பேசியிருக்காரு. பல கதவுகள் திறக்கல அப்படின்னும் அவங்க கதவுகளை உடைப்போம் திறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கார். நாடாளுமன்ற தேர்தலில் ஆரணி தொகுதியில அவர் போட்டியிட இருக்கிறதாவும், திண்டுக்கல் மாதிரியான இடங்கள்லயும் போட்டியிட அவங்களோட கட்சியினர் தயாரா இருக்கிறதாவும் சொல்லியிருக்கார். ஃபைட்டர், நடன கலைஞர், நடிகர், தயாரிப்பாளர் அப்படின்னு ஒரு மல்டி டேலண்டடான கோலிவுட்ல பல வருஷமா பல காலமா செயல்பட்டு இருக்காரு மன்சூர் அலிகான். தொடர்ந்து பல சர்ச்சையிலையும் சிக்கிட்டு இருக்கார். போன வருஷம் டிசம்பர் மந்த் 29 அன்னைக்கு மன்சூர் அலிகான், ரெடின் கிங்ஸ்லி, யோகி பாபு, வலீனா, பாக்யராஜ், KS ரவிக்குமார்னு பலர் நடிப்புல ரிலீஸ் ஆன படம் தான் சரக்கு. இந்த படம் வந்த வேகத்துல ஓடி போச்சு. அதிமுக பிளஸ் பாஜக சேர்ந்தால் திமுகவிற்கு கதி படுமோசம் போலயே. கருத்து கணிப்பில் தரமான சம்பவம். தமிழ்நாட்டு லோக்சபா தேர்தலில் அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி வைத்தால் திமுகவை விட அதிக வாக்கு சதவீதம் எடுக்கும் வாய்ப்புகள் உள்ளதாக கருத்து கணிப்பு முடிவுகள் வாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தல் தொடர்பாக பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் தந்தி டிவி சார்பாக தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் கருத்து கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. தந்தி டிவி சார்பாக 2024 பிப்ரவரி மாதம் எடுக்கப்பட்ட சர்வேயில் உங்கள் தொகுதியில் வெற்றி பெறப்போவது யார் என்ற கேள்விக்கு திமுகவிற்கு 43% பேர் வாக்களித்துள்ளனர்.